மத்தூர் அருகே குட்கா பொருட்களை கடத்தி வந்த நபர் கைது. கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் குட்கா பொருட்கள் பறிமுதல். ரகசிய தகவலின் பெயரில் ரோந்து பணியில் இருந்தபொழுது போலீசாரை கண்டு மின்னல் வேகத்தில் சென்ற காரை விரட்டி பிடித்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் போலீசாருக்கு பெங்களூருவிலிருந்து மத்தூர் வழியாக குட்கா பொருட்கள் கடத்தி செல்வதாக ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் மத்தூர் காவல் ஆய்வாளர் பத்மாவதி, உதவி ஆய்வாளர் குட்டியப்பன் மற்றும் போலீசார் அதிகாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்தூர் அடுத்த தொகராப்பள்ளி காப்புக்காட்டில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது டெல்லி பதிவேற்ற கொண்ட பிரீசா கார் ஒன்று போலீசாரை கண்டு அதிவேகமாக சென்றது. அந்த காரை விரட்டி சென்ற போலீசார் காரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் காரை ஓட்டி வந்த நபர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். பின்னர் காரை சோதனை செய்ததில் காரில் சுமார் ஐநூறு கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. பின்னர் காரை பறிமுதல் செய்து அந்த நபரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் இதுபோன்ற கடத்தல் சம்பவங்களுக்கு டெல்லி, ஹரியானா, குஜராத் மற்றும் பஞ்சாப் போன்ற வெளி மாநிலங்களில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் காரை இதுபோன்ற கடத்தலுக்கு பயன்படுத்துவதாகவும், இதேபோல பெங்களூர் மாநிலம் ஒஸ்கோட்டாவில் இருந்து திருக்கோவிலூர் பகுதிக்கு இந்த குட்கா பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்த போலீசார் இந்த கடத்தலில் ஈடுபட்ட நபர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த பரத்குமார் என்பதும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.